எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் வந்து சேமியா உப்புமா தாங்க செஞ்சேன். அது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டதுனால அது வீடியோ எடுக்கல. காலையிலேருந்தே என்னென்ன செய்கிறேன்னு எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல. பிரியா வந்து எட்டி எட்டி பார்த்துனுக்குது. ஏன்னா அவங்க அப்பா வந்து வெளி கிளம்பிட்டாரா, பிரியா தான் வந்து வீடியோ எடுத்துனுக்குது இப்போது. அதனால் வந்து பிரியா வந்து வீடியோக்குள்ளே வர முடியல. இப்போ வந்து அவரைக்காய் வந்து ஒரு தொக்கு மாதிரி வச்சு குழம்பு செஞ்சு கொடுமா வேர்க்கடலை போட்டு அப்படின்னு. இப் இப்போவும் பாருங்கள், இங்கே வந்து கூட எனக்கு பிரச்சனை தான். வேர்க்கடலை இடித்து போட்டால் மாமனாரும் மருமகனும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து வேர்க்கடலை போ வேர்க்கடலை முழுசாக போட்டால் அதுவும் வந்து மாப்பிள்ளையும் மருமகனும் சாப்பிட மாட்டாங்க.
அவங்க சாப்பிடுவாங்க.
இப்போ வேர்க்கடலை முழுசாக போட்டால் சாப்பிடுவாப்பா, சந்தோஷம் பிரியா.
ம்.
அதனால் வந்து இப்போ இப்போ ரெண்டு வை சரி நம்ம ரெண்டு செஞ்சுட்டு ரசம் வச்சுடுவோம், வேணுன்றவங்க குழம்பு சாப்பிட்டு, இல்லைன்னா வெறும் ரசத்தில் சாப்பிட்டோம், ரெண்டு அப்பளம் கூட பொரித்து வச்சிடலாம். நம்ம விருப்பப்பட்டதை நம்ம ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு நல்லா செஞ்சு பிடிச்சது கட்டு கட்டுன்னு கட்டலாம் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ அவரைக்காய் வந்து குழம்பு தான் செய்ய போகிறேன். நல்லா சூப்பராக செக்கில் ஆட்டின நெல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறேன். நான் போகிற வரைக்கும் நெல்லெண்ணெயில செஞ்சு கொடுக்குறேன் பிரியா. இல்லைம்மா நானும் அதான் யூஸ் பண்ணுறேன், எண்ணெயில் ஏதாவது பொரிக்கிறது மட்டும் தான் கோல்டு வின்னரில் செய்கிறேன் அப்படின்னுச்சு. அதனால் நெல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்ய போகிறேன். இது வந்து குழிக்கரண்டி ரெண்டு ஸ்பூன் இருக்கும். நான் ஒரு ஒன்றரை ஊற்றிக்கிறேன். நான் மூணு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெயா?
கொஞ்சம் எண்ணெய கொஞ்சம் பதமாவே யூஸ் பண்ணுமா.
ஆமாம் பிரியா, நிறைய பேர் எண்ணெய் வந்து நிறையா சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க வீடியோவில் கூட.
இல்ல, அத நாங்களுமே ஆமோதிக்கிறோம். ரொம்பவே நெறைய எண்ணெய் அம்மா யூஸ் பண்றது.
ம் அது ஆமாம், அதனால் வந்து நான் எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் எண்ணெயிலே வதங்கலைன்னா கூட பரவாயில்லம்மா, பிரியாவெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுதான், அதனால் நானும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக சேர்த்துருக்குறேன் எண்ணெய். இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக சீரகம், பூண்டு வந்து இப்போ கிலோ வந்து எண்பது ரூபாங்க. கொஞ்சம் கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. இரநூறு முந்நூறுலாம் பூண்டு வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து எண்பது ரூபா பூண்டுன்றதுனால பூண்டெல்லாம் நிறையா சேர்த்துக்கலாம். கம்மியாக இருக்கும்போது அதிகமாக சேர்த்துக்கினா தான் வாயு பிரச்சனை, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை இதெல்லாம் நமக்கு இருக்காது. அதனால் நல்லா ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டு அவரைக்காய் குழம்புக்கு. இது வந்து வேர்க்கடலையும் கத்திரிக்காய்க்கு வந்து முழுசாக போட்டால் அந்த வேர்க்கடலையோடு சேர்ந்து மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால இது இடிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பூண்டு வந்து இடித்த பூண்டு வந்து இந்த அவரைக்காய் குழம்புக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு குழம்புக்குமே சேர்த்து வந்து வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். இதில் இப்போ ஒன்றரை வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். வேர்க்கடலை பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த இந்த சின்ன குழம்புக்கு, இது பெருசு தான், இது சின்னது இல்லை. இதில் வந்து ரெண்டு வந்து நாங்கள் உரித்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஒன்று எடுத்து இதில் கொஞ்சமாக எடுத்து வேர்க்கடலை வந்து நான் வேக வச்சுக்கிட்டேன் குழம்புக்கு.
ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், வேர்க்கடலை வந்து வேகாதுன்றதுனால வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காக உரித்து வச்சுருக்கிறேன்னா, நம்ம ஏற்க காய வச்சுட்டோம் வெயிலில். இன்றைக்கி வந்து எல்லா கலக்காயும் வந்து காய வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் ஒரு முறை நிறைய எடுத்து பச்சை கலக்காய் உரித்து வச்சுக்கலாம். நம்ம உரித்து வச்சுட்டா நம்ம வந்து குழம்பு செய்யறதுக்கு இல்லை சுண்டல் கேட்டுச்சு பிரியா, நம்ம பீச்சில் விற்கிற மாதிரி மாங்காயெல்லாம் போட்டு, மாங்காய் இப்போ கிடைக்காது பார்த்துட்டோம் நாங்கள், கேரட்டு வெங்காயம்லாம் போட்டு சாயங்காலமாக வந்து ஒரு சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால உரித்து வச்சுக்கிட்டேன். பச்சை கலக்காய் கிடைக்கும் போது நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கணும்ல. இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து மூணு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து பாதி தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அவரைக்காய் வந்து போட்டுக்கலாம். இது எவ்வளோ பெரிய அவரைக்காய்? அரை கிலோ இருக்குமா?
வாங்கிட்டு வந்ததே நீமா?
அவரைக்காய் நான் வாங்கிட்டு வரலையே.
ஐயையோ ஆமா, மறந்துட்டேன்.
அதான்
அன்னைக்கு கிள்ளிட்டு இருந்தல்ல நீ நேத்து உட்காந்து நார் எடுத்து.
நீ எடுத்துன்னு வந்து கொடுத்த நேற்றே செய்யலான்னு எடுத்தோம்.
ஆமா, நேத்து காலையில தான் வாங்கிட்டு வந்தாரு.
நேற்று வந்து
புடலங்கா, அவரைக்காய் அதெல்லாம் மறந்தே போயிட்டேன் நானு. அம்மாவும் கொஞ்சம் முருங்கைக்காலாம் காய் கொண்டு வந்திருந்தாங்களா, அதனால
நான் வந்து முருங்கைக்காய் தான் முருங்கைக்காயெலாம் எடுத்துன்னு வந்ததுனால அவரைக்காய் வேணாம், முருங்கைக்கீரை கொடுத்தியா நீ, அதனால் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடலாம் முட்டை போட்டுன்னு சொல்லிட்டு நேற்று பண்ணது, அது கூட மறந்துட்டியா?
ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ம். நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு ரெஸ்ட்டு கொடுமா, கொஞ்சம் சமைச்சிடுமா அப்படின்றதுனால காலையிலே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிரியா எழுந்துக்கிறதுக்குள்ளே டிஃபன் வச்சுட்டு ஒரு பக்கம் காப்பி டீ வச்சுட்டு
இப்ப நான் அப்படி சொல்லலைன்னா மட்டும் நீ செய்யாம இருப்பியாமா?
நான் செய்வேன். எனக்கு எப்பவுமே அங்கேயும் பிரியா ஆறு மணி எல்லாம் எழுந்துக்கிறதில்ல, அஞ்சரை மணிக்கே எழுந்துக்குவேன் நான். ஆறு மணிக்கெல்லாம் வெளியே தண்ணி தெளித்து கோலம் போட்டு அங்கே கோயம்புத்தூரில் டீ வச்சு நான் மட்டும் காப்பி தான் குடிப்பேன். காப்பி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டீ தூள் போட்டு டீ கொதிக்க வச்சு மூடி வச்சுட்டு அப்புறம் அப்பா பையனை எழுப்பேன். அதே மாதிரியே காலையில் எழுந்து காப்பி போட்டு குடிச்சிட்டு பாத்திரங்கள்லாம் இருந்தது கழுவி போட்டு அப்புறம் டீ வச்சுட்டு இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு சேமியா உப்புமா செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சட்னி, ஆஹா ஐயோ ஹாட் பாக்ஸில்
புரிஞ்சலையா? நானே ஷாக் ஆயிட்டேன்.
ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு எதுவும் அங்கே கூட பிரியா அப்பா இன்னும் மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னுவார். ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு வேர்க்கடலை சட்னி, நேற்று பூரி செஞ்சுட்டு பிரியா வந்து மாவு கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்தது. அது ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு சப்பாத்தி வந்தது. அது அது மட்டும் அது செஞ்சு ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு இவ்வளோவும் வேலை பண்ணிவிட்டு பிரியாம்மா எழுந்துரு, பிரியம்மா எழுந்துரு. ஏன்னா அப்பாவும் தூங்கினுக்கிறார், பிரியா தூங்குது, அவர் மாப்பிள்ளை வந்து நைட் டியூட்டி, அதனால் காலையில் எட்டரை மணிக்கு தான் வருவார். அதனால் சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு உக்காந்துருந்தேன் நான். சரி அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு கடலக்காய் எதுவுமே மேலே காய வச்சுட்டு அப்புறம் பச்சை கடலக்காய் உரிச்சிட்டு, நேற்று வந்து வறுத்தும் பாருங்க பச்சை கடலக்காய், அது உரித்து தனியாக வச்சுட்டு காஞ்ச கடலக்காய் பச்சை கடலக்காய் வேக வச்சுன்னு அதை காய, இவ்வளோ வேலைங்க காலையில் செஞ்சுட்டு இப்போ வந்து சமைக்க வந்துட்டேன் நான். இப்போ வந்து நல்லா அவரைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க ரெண்டு நிமிஷம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சமைச்சிக்கினே பேசிக்கினே வந்து அப்புறமா ஃப்ரிட்ஜில் சேமியா உப்புமா வச்ச மாதிரி ஆகிடும் கதை. மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நம்ம மாப்பிள்ளை வந்து காரம் கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் குறைய சொல்ல மாட்டார், சாப்பிடுவார். அதனால் நம்ம பார்த்து தானே கரெக்டாக சமைக்கணும். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த காயோடு சேர்ந்து வதங்கும் போது நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படியே கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுட்டுன்னு வச்சிங்களா, அவரைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக தேங்காய் துருவி போட்டு இல்லை வேர்க்கடலை இடித்து போட்டோம் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பா வைக்கிறதுனால தண்ணி சேர்த்துக்க போகிறேன். காயெல்லாம் வேகணும் இல்லையா, கொஞ்சம் முத்திட்டு இருந்ததுங்க பாருங்கள், கொட்டெல்லாம் வந்துடுச்சு அவரைக்காயில். அதனால் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். வெறும் பிஞ்சு அவரைக்காய்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துக்கலாம். இவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு கடைசியில் தான் நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்குவேன் எங்களுக்கு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். அவரைக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக எடுத்து ரெண்டு பேருக்கும் வேறு கிணத்துல வச்சு நம்ம வேர்க்கடலை வந்து மிக்சியில் வந்து தூள் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் நான் தண்ணியாகவே வச்சுட்டேன். இப்போ அரைச்ச வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இது குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே அப்பா வந்துட்டார்.
நான் வந்து விட்டேன்.
ஃப்ரீயாக கொடுத்துட்டு ஓடிட்டாங்க.
நான் எப்படா வரும் பார்த்துட்டே இருந்தா போல இருக்குது.
ஆமாம், அப்பா வந்த பிறப்பே எடுமா, அப்பா வந்த பிறப்பே எடுமான்ச்சு. நான் தான் டைம் ஆகுது பிரியா, வா நம்ம சமைச்சிக்கினே இருக்கலாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுக்க ஆரம்பித்தேன்.
வந்துட்டு வந்து நான் எடுக்கிறேன். அப்புறம் நான் ரெஸ்ட் எடுக்கட்டும் போயிட்டேன். வேர்க்கடலை போட்டியா?
ஆ போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் மிக்சியில் அதிகமாக ஓட விட்டுட்டுனா கட்டியாகிடுச்சு, பவுட்ரு மாதிரி ஆகுறது, கொஞ்சம் ஈரம் மாதிரி ஆயிடுச்சு, அந்த கட்டியாக ஆயிடுச்சு.
ம் ம்
அதை கலந்து விட்டுட்டு
நான் போட்டு கொடுப்போம் உனக்கு தூளாக கரெக்டாக பண்ணுவேன். நீ ஏன் போடவே ஈரமாய் போச்சு.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம்.
ஓகே, எங்களுக்கு எடுத்து வச்சிட்டியா?
ம் ஆ இதோ.
ஓ, இதுதான் எங்களுக்கா?
ஆமாம், பாருங்கள், வேர்க்கடலை போட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு நிமிஷம் வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு அடுத்தது கத்திரிக்காவும் பச்சை வேர்க்கடலையும் போட்டு குழம்பு வச்சுக்கலாம். வேர்க்கடலை கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். புளி குழம்புக்கெல்லாம் வெந்தயம் சேர்த்துங்க, ரொம்ப வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பிரியா ஒன்று காமெடி பண்ணா இப்போ கொண்டாத்தி முன்ன என்கிட்ட வந்தவொடனே ஒரு ரிப்போர்ட் சொன்னான்.
ஏன் என்னாச்சு?
வீடியோ எடுத்துனே இருக்கும்போது நீ ஒன்று சொன்னியா, காலையில் உப்புமா செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னு.
என்னன்னு? ஆமாம்.
ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சேன்றதுக்கு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டேன்னியா.
ஆ ஆமாம்.
அது உழுந்து உழுந்து சிரிக்கிறேன் என்கிட்ட சொல்லி.
அப்பா பொண்ணு சிரிச்சுன்னு இருந்தீங்க இவ்வளோ நேரம்.
ஆ, இவ்வளோ நேரம் அதான் காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம்.
ம் இந்த குழம்பு ஆன உடனே நம்ம வந்து ரசம் ரெடி பண்ண போகிறோம். ரசத்துக்கு வந்து ரெண்டுமே வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி தான், குழம்பு அதிகமாக இல்லாதனால ரசம் இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்குன்றதால ரசம் கொஞ்சம் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ரெண்டும் வந்து இடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்து இடிக்கலாம்.
பாருங்கள், மிளகு சீரகம் வந்து இடிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடிஞ்ச உடனே இப்போ பூண்டு போட்டு கூட இடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே இடிச்சிக்கலாம். எல்லாமே நைஸாகிடும். பூண்டோடு சேர்த்து இப்போ இடிச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கும். ரசத்துக்கெலாம் வந்து ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், மிளகு சீரக டேஸ்ட்டெல்லாம். வெங்காயம் பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் நல்லா பெருசு பெருசு கத்திரிக்காய் வந்து எலசாக வந்தது, நல்லா பெரிய காயாக இருந்ததுனால மூணு கத்திரிக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். மூணு கத்திரிக்காய் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தியா? நல்லா பெரிய பெரிய காய். அதுவே கால் கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன் மூணு சேர்த்து. பச்சை வேர்க்கடலை வந்து நம்ம உரித்து வச்சோம் இல்லையா, அந்த வேர்க்கடலை வந்து வேக வச்சுக்கிட்டேன் நான். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், வேர்க்கடலை வந்து வேகாது. அதனால் எப்போவுமே வேக வச்சு சேர்த்துங்க வேர்க்கடலையை. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பிரியா வீடியோ எடுக்கும்போது நான் வெளியே போயிட்டு இருந்தேன்ல, கடைக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ ம் சொல்லு.
இப்போ மக்களுக்கும் அதை கேட்கணும், மக்களுக்கும் சொல்லணும் அந்த தகவலை. வேனில் காய்கறிங்க விற்றுட்டு இருக்காங்க.
ஆ ம்
எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னா இருபது ரூபா வெண்டைக்காய் கிலோ, முப்பது ரூபா கத்திரிக்காய் கிலோ.
ம் ஓ, அதுதான் பிரியா உங்ககிட்ட பேசின்னு இருந்ததா?
இரு இரு முப்பது ரூபா கிலோ எது கத்திரிக்காய், இருபது ரூபா வெண்டைக்காய், இருபது ரூபா முள்ளங்கி, பீட்ரூட்டு முப்பது ரூபா கிலோ, கேரட்டு முப்பது ரூபா கிலோ, பீட்ரூட்டு முப்பது ரூபா, அஞ்சு கிலோ தக்காளி நூறுரூவா, சின்ன வெங்காயம் மூன்றரை கிலோ நூறுரூவா, பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா.
ஆ ஆ வாங்கின்னு வந்திருக்கலாம்ல. ஆ சரி, வாங்கின்னு வந்துருக்கலாம்ல. ம்
இது வரைக்கும் அந்த வண்டியில் விற்றுட்டு இருந்தாங்க. பார்த்தேன்னா சரி வாங்கிட்டு வரலான்னு, வீட்டில் என்ன இருக்குது ஏது இல்லைன்னு தெரியலையா, ஃபோன் வர நான் கொண்டு போகல, மறந்துட்டு போயிட்டேன் சார்ஜில் போட்டு.
ம் ம் ம்
சரி வீட்டுக்கு வந்து உங்களை கேட்டு போகலான்னு அதுக்குள்ளே இப்போ வீடியோ எடுத்துக்கிறேன். வீடியோ முடிச்சு சாப்பிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். என்ன சொல்கிறீங்களோ அதை.
சந்தையிலேயே பார்த்தல, கி கால் கிலோ இருபது ரூபா.
அது சேலம் சந்தையில்
இல்லை, எல்லா இடத்துலையுமே கால் கிலோ இருபது ரூபான்னு கொடுக்குறாங்க. இது வண்டி மேலே எப்போவுமே பிரியா ஊரில் வந்து கொஞ்சம் கம்மி தான், காய்கறிலாம் வந்து கம்மியாக தான் இருக்குது.
சின்ன சேலத்தில் இந்த விலை விற்கிறாங்க சொன்னோம். அதே மாதிரி கிலோ இஞ்சி எண்பது ரூபாய்க்கு விற்றுங்கிறாங்க.
ம் பாருங்கள், காய்கறிலாம் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்காங்க இங்கே. அங்கே வந்து
கம்மியாக இருக்குல்ல, எனக்கு தெரியாது. நான் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை அங்கே வந்து
ஒரு முறை ஒரு முறை இல்லை, இப்போ தான் போன வாரம் தான் கோயம்புத்தூரில் கால் கிலோ கத்திரிக்காய் முப்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு வந்தீங்களா?
முப்பது முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம் கால் கிலோ கத்திரிக்காய்.
நானே சண்டை போட்டேங்க, கால் கிலோ முப்பது ரூபான்னு எதுக்கு வாங்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கிறத வாங்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கிலோவே இருபது ரூபா முப்பது ரூபா அப்படி தான் விற்கிறா காய்கறிலாம்.
முப்பது ரூபா கிலோ, முப்பது ரூபா.
கம்மியாக இருக்கும்போது நிறையா வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
இப்போ
பீட்ரூட்டு பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும், வேர்க்கடலை போட்டு கொடுத்தா, பொரியல் பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அல்வா செஞ்சுக்கலாம்.
இப்போ என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வரேன்.
ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்க.
எனக்கு கூட பீட்ரூட்டு அல்வா செஞ்சு கொடுத்துரு.
ஆ புடி எல்லாருக்குமே பிடிக்கும் பீட்ரூட்டில் செய்யும் போது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் கம்மியாகவே போடுறேன். காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது மிளகாத்தூள், அதனால் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறேன். நம்ம புளியும் ஊற்ற போகிறோம்.
புளி பிடிக்கலன்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டு நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் தேங்காய், கசகசா, சோம்பு எல்லாம் வறுத்துட்டு, கசகசா சோம்பு வறுத்துட்டு தேங்காய் கூட சேர்த்து அரைச்சி ஊற்றி மசால் குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். எங்களுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பிரியாவுக்கு வந்து நல்லா புளிப்பாக காரமாக நல்லா இருக்கணும். அதனால் வந்து நான் தேங்காய் ஊற்ற மாட்டேன். அதே மாதிரி இது வந்து ஒரே நாளைக்கு சாப்பிட மாட்டோம், ரெண்டு பேர் தானே, நாளைக்கும் இருக்கும். அதனால் தேங்காய் ஊற்ற மாட்டோம். புளி ஊற்றி நல்லா கெட்டியாக புளிப்பாக வச்சிங்கன்னு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வேர்க்கடலை வந்து ஏற்கனவே நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் மட்டும்தான் வேகணும். கத்திரிக்காய் வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போது சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து ஊற வச்சு கரைச்சிக்கிட்டு அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு புளி ஊற்றி ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதி கொதிச்சிடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் ரொம்ப குழஞ்சி போச்சு. நல்லா இளம் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ரசத்துக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் கூட்டி வச்சுட்டுன்னு சொல்லுவாங்க.
என்னென்ன கூட்டி வச்ச?
சொல்ல நான் சொல்கிறேன் சொல்கிறேன் ஏன்னா இந்த ரசம் நிறையா நம்ம வீடியோவில் போட்டுக்கிறோமா, அதனால் சொல்லிடலாம் அப்படின்னு.
ஆ சொல்லு.
ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி, அது ரெண்டும் நல்லா கரைச்சிட்டு அந்த தக்காளியோட தோல் எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து மிளகு, சீரகம், பூண்டு வந்து மிளகு சீரகம் பூண்டு இடிச்சது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது கூட வந்து மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நிறைய வீடியோவில் நம்ம இந்த ரசம் போட்டிருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி நான் ரசத்தை வந்து சொல்லலை. இப்போ நான் சொன்னது எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ரசம் தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, மூணு வரமிளகா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மிளகா சேர்த்துக்கலாம். கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சிங்க, அதனால் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். இப்போ ரசத்தை வந்து தாளிச்சிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற்றி ரசம் வந்து கொஞ்சம் பொங்கி வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்க வேணாம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு சாப்பிட வேண்டியது தான். சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதோ இல்லை வேர்க்கடலை வந்து சுண்டல் செய்கிறதோ எதுன்னு இன்னும் தீர்மானிக்கல. சாயங்காலம் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா சூடான சாதம்,
சுவையான ரசம்.
ரசம் நீங்களே சொல்லலாம்.
ஆ சுவையான ரசம், கத்திரிக்காய் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, ஆ புளிக்குழம்பு உங்களுக்கு, உனக்கும் பிரியாக்கும்.
ஆ ஆ புளிக்குழம்பு, ஆ ஆ இது ஆ
இது வந்து அவரைக்காவும் வேர்க்கடலை இடித்து போட்டு குழம்பு.
குழம்பு, ம் ஆ இது
இதுவும் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான்.
இது எனக்கும் மாப்பிள்ளைக்கும் அவரைக்காய் காரக்குழம்பு.
ம் அவரைக்காய் காரக்குழம்பு கூட இல்லை, தொக்கு ஆகிடுச்சு. இது பாரு, தொக்கு ரசத்துக்கு சைடில் வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு தொக்கு.
அதான் தொக்கு தான். ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் சைடிஷாக.
ம் இன்றைக்கி மதியம் இது தாங்க நம்ம வீட்டில் வந்து லஞ்சு. இப்போ போய் நாங்கள் சாப்பிட போகிறோம். பிரியா மட்டும் சாப்பிட்டுச்சு. இங்கே பாருங்கள், ஏன் இது காலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வேர்க்கடலை இது ஒரு கட்டு கட்டுன்னு கட்டிடுச்சான். வேறு எந்த குழம்புமே ரசம் வேறு எதுவுமே ஊற்றிக்கலைங்க. வெறும் இந்த அவரைக்காய் வேர்க்கடலை குழம்பு மட்டும் சாப்பிட்டுச்சு பிரியா. நம்மளும் போய் சாப்பிட்லாம்.
என்ன பண்ணுறீங்க? ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நின்றுட்டுருக்கீங்க.
ஃபோட்டோக்கு பஸ் கொடுக்கல, நீ செஞ்சு கொடுத்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
இப்போ பயங்கர பிரைட்டாக இருக்கீங்க.
நான் வந்து மதியம் சமையல் பண்ணினேன். பண்ணிவிட்டு சாயங்காலம் ஏதாவது பிரியாவுக்கு வந்து வேர்க்கடலை சுண்டல் செஞ்சு தரேன் பிரியா, இல்லை போண்டா செஞ்சு தரேன்னு. இல்லைம்மா எதுவும் வேணாம், நான் செய்ய போகிறேன், அது நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து பாருங்களேன், பால் தேங்காய் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க.
ம்
பால் கோவா மாதிரியே தான் இருக்கும், கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன் அவ்வளோதான். வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது
அதே தான்,
நான் சாப்பிட்டேன், நல்லா
டேஸ்ட்டெல்லாம்.
தேங்காய் பால் பேடா, தேங்காய் பால்
இருந்தது,
நாங்கள் வந்து செய்யும் போதே டேஸ்ட் பார்த்துட்டு நாலஞ்சு இது சாப்பிட்டோம்.
பேடா. என்கிட்ட ஐயோ எனக்கு தமிழில் கொஞ்சம் வைங்கப்பா அப்படின்னு போராடி வாங்கி வச்சுருக்கேன் இப்போ நான் உங்ககிட்ட.
சூப்பராக இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி இது வந்து என்ன மாவு பிரியா?
கோதுமை மாவு தான்.
இதுவும் நல்லா இருக்கு.
கோதுமை மாவு, காரம். ம் இது வந்து இனிப்பு, இது காரம்.
அது அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆமாம்,
இது ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன்னா நீ தமிழ் வேணும்னு சொல்லிட்டியா,
இந்தாங்க. ஆ அதை நீங்கள் சாப்பிட்டு காமிங்க.
ஆமாம்.
அதனால் விட்டுட்டேன். செம்ம டேஸ்ட் இது. அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது, இதுவும் டேஸ்ட்டு.
ம் ஸ்வீட்டை விட அவருக்கு காரம் பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
காரம் பிடிக்கல எனக்கு, ஆனால் நான் காரம் சாப்பிட்றதுக்காக வச்சேன், நல்லா இருந்தது.
ஆமாம்
உங்களுக்கு தெரியும் பிரியா வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ் ஃபுட் மசாலாவில் ஸ்நாக்லாம் வந்து எவ்வளோ நிறையா வந்து செஞ்சு போட்டு அப்பா தாங்க முடியாமல் கொட்டிட்டியா?
பாரு சாச்சா கூட்டுது.
உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு வேணும், அந்த ஸ்நாக்கெல்லாம் பார்க்கணுன்னா தமிழ் ஃபுட் மசாலாவை போய் பாருங்கள். இப்போ எங்களுக்கு வந்து பிரியா செஞ்சு கொடுத்துருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறோம்.
ஆமாம்.
நீங்கள் காரம் சாப்பிட்றீங்க, நான் ஸ்வீட் சாப்பிட்றேன்.
Right, okay.
அப்பா வந்து ஸ்வீட் அப்படியே சாப்பிட்டாரு.
நான் சாப்பிட்டேன், ரெண்டுமே சாப்பிட்டேன்.
நானும் நிறையா சாப்பிட்டேன்.
ஆ
ரொம்ப
நான் நிறையலாம் சாப்பிடல, இதில் துளியும் சாப்பிட்டேன், இது ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன்.
ஆமாம், அது என்கிட்ட எப்போவுமே கேட்டு கேட்டு தான் எடுப்பாங்க. ஏன்னா நான் தம்ப்நெயில் எடுக்காமல் நான் வந்து கொடுக்கவே மாட்டேன்.
ம்
சவுண்டுக்கா?
மைக் என்கிட்ட இருக்கிறதுனால உங்களுக்கு கேட்காது, நான் சாப்பிட்டு காமிப்பேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கட்ட கட்டான்னு இல்லாமல் மொறு மொறுப்பாக, அதாவது சாப்பிட்டாவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது டேஸ்ட். இல்லைண்ணா
அதில் எதுவுமே போடல, வெறும் சீரகம், ஓமம், உப்பு, அவ்வளோதான்.
டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குது.
அதுதான் சீரகமும் ஓமமும் கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்குது.
ம்
நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே கட்ட கட்டான்னு இல்லாமல் சாப்பிட முடியாமல் மொறு மொறு மொறுப்பு அப்படியே நல்லாயிருக்கு.
ம் ம் சரி.
ஓகே,
நான் வந்து என்னது
கிட்ட காமிச்சிடலாமா என் ரெசிபியை?
ம்
இதாங்க இன்னைக்கு பண்ணது நான்.
ஸ்வீட் சாப்பிட்றேன்.
எனக்கு கொஞ்சம் கூட அதில் நீயே சாப்பிட்டா
ஒன்று தான் எடுத்து ஃபுல்லாக சாப்பிட வேண்டியது தான்.
அது அப்புறமா சாப்பிட்லாம். இப்போ நீ எடுத்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் சொன்னேன்.
அந்த தேங்காய் ஃப்ளவரே தெரில பிரியா.
ஆமாம்
தேங்காய் ஆ
சாதாரணமாக நீ பால் கோவா செஞ்சு கொடுப்பல்ல பாலில், அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம். ம் ஆக்சுவலாக பால் பேடா தான், கூட வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். ஸோ தேங்காய் பால் பேடா அவ்வளோதான்.
ஆமாம்,
ம் ஏன்னா
ஆனால் தேங்காய் இருக்குதே தெரிலன்ற.
தெரியாது வெறும் ஆ
தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்ததுனால அது வந்து தெரிஞ்சுக்காது, அந்த டேஸ்ட் மட்டும்
ம் ம்
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லாயிருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி வந்து செய்யணும்னு சொன்னால் தமிழ் ஃபுட் மசாலா பிரியா பிரியாவை போயிட்டு அந்த சேனல்லவே பாருங்கள். பிரியா அந்த சேனலில் பாருங்கள்.
ஆமாம், தமிழ் ஃபுட் மசாலா பிரியா தான் பேர்.
அதே மாதிரி இப்போ வர தீபாவளிக்கெல்லாம் வந்து நான் செய்கிறேனோ இல்லையோ உங்கள் பிரியா வந்து ரொம்ப நிறையா வந்து விதவிதமாக செஞ்சு போடும்.
ஆமாம்.
நிறைய டிஷ் வந்து பிரியா சேனலில் இருக்குது. லட்டு ஒரு கிலோவில், அரை கிலோவில், கால் கிலோவில், அந்த மாதிரி மைசூர் பாக்கு லட்டு, முறுக்கு, எத்தனை வகை முறுக்கு, எத்தனை வகையெல்லாம் இல்லை எல்லாமே இருக்குது.
சரி சரி, லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு.
அதனால் நீங்கள் போய் அந்த சேனலில் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஆமாங்க, அம்மா சேனல்லேயும் நிறைய ரெசிபீஸ்லாம் வரும் தீபாவளிக்கு.
செஞ்சு பார் ஆமாம், வரும் தீபாவளிக்கு வரும். நானும் இவ்வளோ நாளாக வந்து போட்டதில்லை அவ்வளோ.
ம்
பிரியாவுக்கு செய்கிறோம் இல்லையா அப்படின்ட்டு நான் செஞ்சதில்லை.
ஆமாம்,
நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கும் வேணும் இல்லை, அதிர்செல்லாம் கேட்டுக்கிறீங்க, கண்டிப்பாக அதிர்சல வீடியோலாம் போடுவேன். நீங்களும் இதே மாதிரி மதியம் செஞ்ச சமையல் இந்த மாதிரி இது வந்து நம்ம வீடியோ காமிக்கல என்னன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இன்னைக்கு ஸ்நாக்கோடு நாங்கள் விடைபெறுகிறோம்.
ஆமாம், இன்றைக்கி வீடியோ முடிஞ்சுது.
Thank you,
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.
நன்றி.